Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you, bye bye.
Hi friends, welcome to AJ collection. இன்றைக்கி பார்க்கறது பியூர் காட்டன் சேரீ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650. கவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 80 கவுண்ட்ஸ். மீட்டர் பார்த்தீங்கன்னா 5.30 மீட்டர்ஸ். இதில் உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். Mustard colour and pink colour காம்பினேஷனில் இருக்குது. க்ரீன் கலர். ஃபாஸ்ட் ஆர்டர் பண்ணிக்கிங்க. Fast moving saree, pure cotton saree. பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி விடுங்க. மஸ்கட் கலர், ப்ளூ கலர் காம்பினேஷனில் இருக்கு பாருங்கள். சேரீலாம் சூப்பராக இருக்கும். மீட்ரு பார்த்தீங்கன்னா 5.30 மீட்டர்ஸ். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650. Pure cotton saree without blouse. செம்ம சூப்பராக இருக்குது. Navy blue. Pure cotton saree பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. Thanks for watching all friends. Thank you so much.